Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இப்போ நான் சொல்கிறேன். நல்லா தெளிவாக கவனிங்க. நம்மளோட குரூப்பில் ஓஎம்ஆர் சீட் பிடிஎஃப் நான் சென்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்தது இந்த வாரத்துக்கான டெஸ்ட் கொஸ்டின் நான் சென்ட் பண்ணியிருப்பேன். இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்டும் சரி, ஸோ ஆரம்பத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்டும் சரி, நான் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட் வரும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஓஎம்ஆர் சீட்டில் டெஸ்ட் எழுதுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல இருந்தே ஒரிஜினல் கோர்ஸ் ஒரிஜினல் எக்ஸாமில் நம்ம என்ன பண்ணுவோமோ ஓஎம்ஆர் சீட்ல இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் நான் அனுப்பியிருக்க ஓஎம்ஆர் சீட்டை நீங்கள் ஃபுல் டெஸ்ட் வேற ஏதாவது ஒரு அகாடமியில் நீங்கள் ஃபுல் டெஸ்ட் ஜாயின் பண்ணியிருந்தாலும் அந்த ஓஎம்ஆர் சீட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆர் நம்மளோட maths batch maths டெஸ்ட்டுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சாலும் மொத்தம் இருபது ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி, சாரி இரநூறு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுல இருபத்தி அஞ்சு இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டினாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நல்லா அதுக்குரிய ஆன்சருக்கெல்லாம் நல்லா நோட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், சைட்லேயே எந்த டெஸ்ட் நம்பர் ஒன்றில் எவ்வளோ எத்தனை இருபத்தஞ்சுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் டைமிங். நீங்கள் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்கன்னா இந்த சண்டேல உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம், இப்போ ஆஃப்டர்நூன் தான் ஃப்ரீ டைம் அப்படின்னா ஒரு ஒன் ஓ கிளாக் தான் ஃப்ரீ டைம் அப்படின்னா நீங்கள் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆர் ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு தான் ஃப்ரீ அப்படின்னா அந்த மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் ஒரு கொஸ்டின் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டினும் கம்ப்ளீட்டாக முடிக்கணும். ஒரு பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டு உடனே ஒர்க் இருக்குன்ட்டு நம்ம போய் அதுக்கப்புறம் மறுபடியும் பத்து கொஸ்டின் இந்த மாதிரிலாம் இல்லாமல் சாலிடாக கம்ப்ளீட்டாக அந்த இருபது கொஸ்டினை முடிக்கணும். எவ்வளவு டைம் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். இது ஆரம்பத்தில் உங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் போக போக நீங்கள் இந்த மாதிரி டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது மேக்ஸுக்குன்னு நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, எவ்வளவு டைம் நம்மளால அந்த மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஒரு எக்ஸாம்ல நம்மளோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் நம்மளுக்கு தெரியணும். ஒரு தியேட்டிக்கல் சப்ஜெக்ட் தமிழுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறது, நூறு கொஸ்டினா எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறது, அதே போல ஜிகே அப்படின்னா எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிறது, மேக்ஸுக்குன்னு எவ்வளவு நேரம் எடுத்துக்குதுங்கிற ஒரு தெளிவான ஐடியா இருந்தா தான் எந்த டயத்துல நம்ம அட்வான்ஸா எந்த சப்ஜெக்ட் நம்ம டச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நான் நிறைய டைம் ஒரு ஸ்ட்ராட்டஜிலாம் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்பயும் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு அதான் சொல்றேன், ஆரம்பத்துல இருந்தே ஓஎம்ஆர் சீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம குரூப்லேயே சென்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த வாரத்துக்கான டெஸ்ட்ல பதினஞ்சு கொஸ்டின் ஆப்டிடியூட்ல இருந்து எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், அடுத்து பத்து கொஸ்டின் டைஸ், அதாவது ரீசனிங்ல இருந்து அதாவது டைஸ் கொஸ்டின் நான் கொடுத்துருக்கேன். அந்த கொஸ்டின் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப்ல ஆறு பார்ட் பார்த்துருக்கோம். அந்த எல்லா மாடலுமே நம்ம அதை பார்த்தாச்சு. இந்த ஆறு பார்ட்டுக்குள்ளதான் வரும். இப்ப ரீசெண்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்டிருக்க கொஸ்டின் அந்த டெஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது ஒரு சில பேர்த்துக்கு அந்த கான்செப்ட் தெரியாம இருக்கலாம். நீங்க ட்ரை பண்ணுங்க. நான் எக்ஸ்பிளனேஷன்ல அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் அதுக்குரிய ஷார்ட்கட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியரா நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில கொஸ்டின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரில்லிங்கா இருக்கணும். நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது இந்த கான்செப்ட் நம்ம பார்க்கவே இல்லை, எப்படி நம்ம சால்வ் பண்றது, இது எப்படி யோசிக்கலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி கத்துக்கிட்ட மெத்தட்ல இங்க ஏதாவது வருதா அப்படிங்கிறத நீங்க அந்த இடத்துல யோசிக்கணும். அதுக்காக வேண்டிதான் கொஞ்சம் டிஃப்ரெண்டான மெத்தட், ஒரு சில சம்ஸ் மட்டும்தான், மத்தெல்லாம் நம்ம நல்லா தெளிவா பார்த்தது. Two thousand twenty five question maximum இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே போல ரீசனிங்ல இருந்து பத்து கொஸ்டின் பார்த்தேன் அப்படின்னா டைஸ்ல இருந்து பிக்சர் கான்செப்ட்ல உள்ள கொஸ்டினும், ஒரு சில ஸ்டூடெண்ட்டு சார் அந்த டைஸ்ல வந்து தியேட்டிக்கல் கான்செப்ட்ல வரக்கூடிய கொஸ்டின் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதையுமே வந்து உங்களுக்கு நான் அந்த டெஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கொஸ்டினை நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க ரெகுலரா நம்ம நம்மளோட பிடிஎஃப், அதாவது கொஸ்டின் பிடிஎஃப், அதுக்கப்புறம் நான் ஆன்சர் கீ பிடிஎஃப் கொடுப்பேன், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நான் கொடுப்பேன். இதெல்லாம் தெளிவா நீங்க பார்த்துட்டு நீங்க லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்றதுக்கு ப்ராப்பரா நீங்க அந்த இடத்துல வச்சிருக்கணும். இந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா தான் லாஸ்ட் டைம் என்ன பண்ணலாம், டெஸ்ட் என்ன அட்டன் பண்ணோம், அதுல ஏதாவது நம்ம டிஃப்ரெண்டான கொஸ்டின் நம்ம யோசித்தோமே, டிஃப்ரெண்டான கொஸ்டின் நம்ம மிஸ்டேக் பண்ணோமே, அப்ப நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம், அந்த ரிவிஷன் அந்த எக்ஸ்பிளனேஷன் நான் வீடியோ கொடுத்திருந்ததை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுல நீங்க சரி பண்ண முடியும். ஸோ இதனால நீங்க இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது இவ்வளவு விஷயங்களை மைண்ட்ல வச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டெஸ்ட் எழுதக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுமே, நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே டெஸ்ட் எழுதணும். நீங்க படிக்கலாட்டாலும் பரவாயில்ல, அதாவது வேலை சூழ்நிலை ஏதாவது இருந்திருக்கலாம், படிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் எதுவும் நினைக்காம உங்களால அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ல ஒரு அஞ்சு கொஸ்டினாவது உங்களால சாலிடா நீங்க கரெக்டான ஆன்சர் நீங்க நோட் பண்ண முடியாதா? ஸோ அப்போ நீங்க கான்ஃபிடண்டா நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணணும். நீங்க இப்ப படிச்சிருக்கவோ படிக்கலையோ டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட், ஃபிக்ஸடான மைண்ட் செட் வச்சாதான் அடுத்த டெஸ்ட் என்ன பண்ணுவீங்க, ஓகே நம்ம டெஸ்ட் எழுத போறோம், அப்ப அதுக்கு நம்ம கொஞ்சமாவது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. நீங்களா பார்த்து டிசிஷன் எடுத்து நேரம் ஒதுக்காத வரைக்கும் உங்களுக்கு நேரம் கிடைக்கல, பிஸியா இருக்கேன், ஸ்டடி டைம் நம்மளுக்கு கிடைக்க மாட்டுது அப்படின்னு தான் தோணும். நீங்க ஒரு டிசிஷன் எடுத்து நம்ம டெஸ்ட் எழுதணும், படிச்சிருக்கோம் படிக்கல டெஸ்ட் எழுதணும். அந்த டெஸ்ட் எழுதும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க டெஸ்ட் படிக்காம எழுதும்போது மூணாவது டைம் சார் நம்ம ஏன் படிக்காம எழுதுவோம், கொஞ்சமா நம்ம படிச்சுட்டு எழுதுவோம், உங்களோட அமௌண்ட்டு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு இணைய நீங்க யூஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டெஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு தரமா இருக்கும். எந்த நான் ஆல்ரெடியே நான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணேன், ஆல் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன், மேக்ஸ் பேட்ச்ன்ட்டு. ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் கொஸ்டினே இருக்கும். இதை நல்லா யூஸ் பண்ணுங்க. நீங்கள் குரூப் ஒன் படிக்கிறவங்களா இருக்கட்டும், குரூப் டூ படிக்கிறவங்க, குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த டெஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நான் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் எவ்வளவு மார்க்கு ஸ்கோர் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நோட் பண்ணணும். நான் அதை நான் கவனிப்பேன். யார் யார் ரெகுலராக நம்மளோட கிளாஸ் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கவனித்து நோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கவனிப்பேன். கண்டிப்பாக அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்குமே அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து இது வரைக்கும் நம்மளோட பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக இதுதான் உங்களோட லாஸ்ட், உங்களுக்கு நான் லாஸ்ட் சான்ஸை நான் கொடுக்குறேன். குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் ஒன்லி என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான். ஸோ என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் நான் வீடியோஸ் நான் கொடுப்பேன். ஒரு சில டாப்பிக்கு ஒரு சில சம்ஸ் ஏதாவது ஷார்ட்கட்டோ ஆர் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக யோசிக்கிற அளவுக்கு இருக்கோ அதை மட்டும்தான் நான் பப்ளிக் வீடியோஸாக நான் கொடுப்பேன். முழுமையாக நான் கொடுக்க மாட்டேன். என்னோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நான் முழுமையாக நான் கொடுப்பேன். ஸோ இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்க நான் பேட்சுக்கான டீட்டெயில்ஸு நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஆர் என்னோட கான்டாக்ட் நம்பரில் eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டவுட்டோ என்ன டீட்டெயில்ஸோ நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆனுவல் பிளானர் நீங்கள் பார்த்தீங்க, இயர் எண்டில் தான் ஒவ்வொரு எக்ஸாமே வருது. ஸோ அப்போ இந்த இயர் இயர் பாதி வருஷத்தை நம்ம எந்த அளவுக்கு திறமையாக முழுமையாக நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்குள்ள சக்ஸஸ் இருக்கும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல ஒவ்வொரு யூனிட்லையும் நீங்கள் கான்ஃபிடென்ட் ஆகணும் அப்படின்னா அதுக்கேற்றாப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக நீங்கள் நிதானமாக கற்றுக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், அதாவது அவசரப்படாமல் அரையும் குறையுமா பார்க்காம ஒரு மாடல் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஓகே, அதில் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கா, நம்ம ஈஸியான ஷார்ட்கட்ல இருந்து டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிற அளவுக்கு இருக்கா, இதைத்தான் நீங்கள் அந்த இடத்துல கவனிச்சு அதுக்கேற்றாப்புல நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ நல்லா டெஸ்ட் எழுதுங்க. Wish you all the best. Thank you.